பைக்கில் அந்த பையன் ஆக்சிடென்ட் ஆகி இந்த நசரத்பேட்டை கிட்ட வந்து பனி மூட்டத்தில் தெரியாமல் கொண்டு போய் வண்டியை மோதி நண்பனும் சேர்த்து இறந்து போயிட்டான். நம்ம பிள்ளை வந்து வாகனம் ஓட்டும் போது வேகமாக ஓட்டினா நமக்கு என்ன அச்சம் பயம் வருமோ அந்த பயம்தான் அவன் வேகமாக வந்து வாகனத்தை ஓட்டும் போது கூட வருதே தவிர நம்ம ஆச்சரியமாக அப்படியே ரொம்ப பிரமிச்சு பார்க்கலாம் முடியல. அந்த குழந்தை அழகாக தான் இருக்குது. நானே சொல்கிறேன், என் புள்ள மாதிரி தான் இருக்குது, அழகாக தான் இருக்குது. அவனுக்கும் அவனும் அழகாக தான் இருக்கான். ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லை.
ரெண்டு பேருமே அழகா இருக்காங்க.
இதில் வந்து பொறுக்கி பசங்களை நான் இவங்களை ஏதாவது நம்ம சொல்லிட போகிறத இருந்தால் கட்டுப்படுத்தி பேசிட்டு இருக்கிறேன். அவனை கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரியான பொறுக்கிகள் தான் என்ன கேட்குறேன், கல்யாணம் ஆகலைன்னா எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் கேட்குறானுங்களே, கல்யாணம் ஆகிட்ட பிறகு எப்போ குழந்தை பிறக்கலாம் எப்போ குழந்தை பிறக்க கேட்குறானுங்களே. அப்புறம் வந்து ஒப்பீனியன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டால் பொண்ணுக்கு இது ஜோடி இவர் சரியில்லை அவர் சரியில்லை.
அது மேட்ச் ஆகல, பார்க்கறதுக்கு நல்லா இல்ல.
நான் என்ன எதுக்குடா உங்களுக்கு இந்த வேலை? எவ்வளோ மனசு வந்து அவனுக்கு வந்து ஒரு பெயின் இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் அதை அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பக்குவமாக வந்து ஹேண்டில் பண்ணி அந்த பொண்ணை எப்படி தேத்துறான் பாருங்க. உண்மையிலேயே அந்த பொண்ணு கொடுத்து வச்ச பொண்ணு.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோட நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு சேகர ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளுடைய இந்த வாகனத்துல போயிட்டு நிறைய வீடியோஸ் போட்டு பெரிய சர்ச்சைக்கெல்லாம் பெரிய கிங்குன்னு சொல்லலாம். போய் ஆக்சிடென்ட்லாம் விட்டு லைசன்ஸ்லாம் பறி போய் இருந்த ttf vasan அவர்கள் வந்து சமீபத்தில் திருமணம் பண்ண தன்னுடைய மனைவியினுடைய படத்தை வந்து வெளியிட்டிருந்தார். அந்த அவருடைய மனைவி வந்து அவருடைய சொந்த அத்தை மகளை தான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கிறார். இந்த திருமணத்தை வந்து பார்த்ததுக்கப்புறம் இணையவாசிகள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, உன் ஒய்ஃப்லாம் வந்து ஒர்த்தா, உன் ஒய்ஃப் ஒன்றும் அந்தளவுக்கு அழகு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையாக பேசியிருக்கிறாங்க. ttf vasan அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்துட்டு அழகு இல்லை, அழகுன்னு 20ல இருக்கும், 60ல போயிடும், ஆக்சிடென்ட் ஆனால் அந்த அழகெல்லாம் இருக்குமா, நான் இதெல்லாம் பார்க்கல, அந்த பொண்ணு நான் இப்போ படிக்குது, காலேஜுக்கு போகுது, இருந்தாலும் என்னை நம்பி வந்திருக்கு, அந்த நம்பிக்கைக்கு பேர் தான் அழகுன்னு ரொம்ப கரெக்டாக பேசியிருக்காப்புல. இந்த இணையவாசிகளுடைய பொது புத்தி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கேவலமான புத்தியாக பார்க்குறேன், வேறு என்ன சொல்ல முடியும்? உண்மையிலே முதல்ல இதை சொல்லிடுறேன்னா, ttf vasan குறித்து பலர் பலவிதமான கருத்து சொல்கிறாங்க. அவர் பைக்கை வேகமாக ஓட்டுறாரு போகிறாரு, இதில் நமக்கு கூட ஒரு மாற்று கருத்து தான் இருக்குது. சேஃப்டி ஃபஸ்ட்டு முக்கியம் இல்லையா? ஏன்னா உடல் வந்து இரும்பு கிடையாதுல்ல, உடஞ்சிச்சுன்னா வெல்டிங் பண்ணிட்டு கிரைண்டிங் பண்ணி நார்மல் ஆக்கிடுறதுக்கு இல்லையா? அதுவே ஒட்டு ஒட்டு தான் வச்சுங்க, இரும்பை ஒட்ட வச்சாலே ஒட்டு ஒட்டு தான். ஸோ அதனால் ஒரு ஒரு அம்மா அப்பா வந்து நமக்கு வந்து ஒரு நல்லபடியாக வந்து உடலை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா அதை கடைசி வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் பராமரிக்கணும், பாதுகாக்கணுன்றது முக்கியம் தானே. நீங்கள் ஜுரம் வருது, தலைவலி வருதுன்னா நீங்கள் டேப்லெட் போட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நாமளாக வந்து ஒரு விளைவை உண்டாக்கிட்டு அதில் ஏதாவது உடஞ்சி போச்சு, கை உடஞ்சி கால் உடஞ்சுன்னா அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால் ரிஸ்க் எடுக்கலாம். லைஃப்பில் ரிஸ்கே எடுக்காமல் நம்ம வந்து பயணிக்க முடியாது. கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்காததும் மனுஷனே கிடையாது. ஆனால் அந்த ரிஸ்க்கு வந்து ஒரு அர்த்தமுள்ள ரிஸ்க்காக இருக்கணும் இல்லையா? அப்போ இதை வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் ரேஸ் போகிறீங்க, bike அதெல்லாம் போனால் கூட, இப்போ அஜித் கூட போகிறார், நான் இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு காம்படிஷனில் நீங்கள் போனீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் பொது இடத்துல வாகனத்தை நீங்கள் வேகமாக செலுத்தும் போது எதிர்க்க இருக்கவன் மிரண்டு ஓடலாம், இல்லை அவன் வந்து தடுமாறி உங்கள் மேலே வந்து மோதிடலாம். ஆனால் நீங்கள் ஒரு போட்டியில் போய் நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னு சொன்னால் அது வேறு. bike ரேஸில் நீங்கள் கலந்துக்கிறீங்க, கார் ரேஸில் கலந்துக்கிறீங்கன்னா அது நான் வந்து அதில் நான் எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு பொது இடத்துல வாகனத்தை செலுத்தும் போது பல பேர் பல விதம் வந்து வேகமாக ஓட்டுறதெல்லாம் நான் பார்க்குறேன். அர்த்தமற்றது. இப்போ நேற்று தான் இன்றைக்கி நடந்து இருக்க ஒரு சம்பவம். வாகனத்தில் வந்து இந்த மாதிரி வந்து பயணப்படும் போது காதலன் காதலி, இத்தனைக்கும் அவங்க வந்து பெருசாக காலேஜில் படிக்கிறவங்க தான், ஒரு ப்ரொஃபஷனலாக கூட எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, ஏதோ போயிருக்கிறாங்க. திருப்போரூர்கிட்ட வந்து ஆக்சிடெண்ட் ஆகி ஆன் the ஸ்பாட்டில் 2 பேருமே இறந்துட்டாங்க. எல்லாருக்குமே சின்ன வயசு தான், 20, 22 இந்த வயசுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி பேப்பரில் நான் பார்க்குறேன். ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி நிறைய நம்ம நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு வாகனத்தை நீங்கள் ஓட்டும்போது இன்னொருத்தருக்கு உங்களை வாகனத்தை நீங்கள் இயக்கிறத பார்த்து இன்னொருத்தருக்கு வந்து இதே மாதிரி நாமளும் வாகனத்தை இயக்கணும்னு ஆசை வரணும். ஆனால் நீங்கள் வாகனத்தை இயக்கிறத பார்த்துட்டு இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம வந்து வண்டி நம்ம சரியாக ஓட்டுறோமா இல்லை இந்த மாதிரி நம்ம ஓட்டிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் சில பேர் வந்து வாகனத்தை வந்து சாலையில் ஓட்டுறத ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இது எதுக்குன்னா ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் இதை சொல்கிறேன். இதை சொல்லிவிட்டு நம்ம கடந்து போயிடுவோம், தம்பியோட சப்ஜெக்ட் போயிடுவோம். ஸோ ttf வாசனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யாரை தான் நம்ம புள்ள மாதிரி தானே நல்லா இருக்கணுன்றது தான் நமக்கு ஆசை, சரிங்களா? இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒரு bike வாங்கி கொடுத்தாங்க ஒரு அம்மா, ரொம்ப ஏழை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அது பெருமையாக அந்த bike பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தது பெருமையாகவே அவங்க வந்து சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்த 2-3 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதே பைக்கில் அந்த பையன் ஆக்சிடென்ட் ஆகி இந்த நசரத்பேட்டை கிட்ட வந்து பனி மூட்டத்தில் தெரியாமல் கொண்டு போய் வண்டியை மோதி நண்பனும் சேர்த்து இறந்து போயிட்டான். நம்ம அது கூட நம்ம பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எதுக்குன்னா ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். ttf வாசன்னா ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். bike racing நீங்கள் கலந்துங்க, கார் ரேசிங்கில் கூட கலந்துங்க, அஜித்குமார் மாதிரி கூட நீங்கள் ஆகலாம், அதை பற்றி தப்பு கிடையாது. ஆனால் ஒரு வாகனத்தை ஓட்டுறதுல வந்து சாலையில் வந்து ஓட்டுறது, அச்சுறுத்துற மாதிரி ஓட்டுறது, இது மாதிரி பண்ணும்போது ttf வாசனை வந்து ஒரு என்ன சொல் ஒரு முன்னுதாரணமாக கூட சில பேர் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றது தான் நமக்கு எண்ணம்.
ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா?
ஃபேன்ஸ் இருக்கிறாங்க ரைட், லட்சக்கணக்கான பேர் இருக்கலாம், கோடிக்கணக்கான பேர் இருக்கலாம். அந்த ஃபேன்ஸையும் சேர்த்து பாதுகாக்கிறது தானே ttf வாசனுடைய ஒரு ஒரு டியூட்டியாகவே இருக்க முடியும் இல்லையா? நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்க, நீங்கள் சாதிக்கிறீங்க, உங்களுடைய பெரிய சாதனையால் நீங்கள் காட்டுறீங்கன்னா உங்களுக்கு பின்தொடர்ந்து உங்கள் ஃபேன்ஸ் வராங்கன்னா அவங்க சேர்ந்து பாதுகாக்கணும், அவங்கள ஒழுங்குபடுத்தணும். இப்போ அஜித்குமார் எடுத்துங்க, நேற்றுக்கு வெளிநாட்டில் நடக்கக்கூடிய ஒரு கார் பந்தயத்தில் அவங்க ரசிகர்கள் வந்து கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. அவர் அஜித் பேரை சொல்லி தலை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கோஷம் போட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இது வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது ஒழுக்கமாக இருங்க, நீங்கள் கத்தி கூச்சல் போடக்கூடிய இடம் கிடையாது இது அப்படின்னு சொல்லி, தேட்டர் கிடையாதுன்னே சொல்லிட்டார்.
தியேட்டர் கிடையாது, தியேட்டர் கிடையாதுங்கிறாரு.
அப்போது இதுதான் அப்பப்போ கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும்ல, தன்னுடைய ரசிகர்களை வந்து ஒழுங்குபடுத்திக்கணும் இல்லையா? அதை வந்து ttf Vasan வந்து செஞ்சுருக்கணும்னு. அதுக்கப்புறம் அவருக்கு கோயிலுக்கு போனார், அதை சொன்னார், இந்த சர்ச்சையெல்லாம் நம்ம அதை வந்து அதை நம்ம கடந்து போகிறது தான் பெட்டர்.
ஏன்னா இப்போ ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு.
ஏன்னா இல்லை, எதுக்குன்னா ஒரு ஒரு திறமையான நான் பையனாக தான் நான் பார்க்குறேன். யார்? ttf வாசனை. நம்ம பிள்ளை வந்து வாகனம் ஓட்டும்போது வேகமாக ஓட்டினா நமக்கு என்ன அச்சம் பயம் வருமோ அந்த பயம்தான் அவன் வேகமாக வந்து வாகனத்தை ஓட்டும்போது கூட வருதே தவிர நம்ம ஆச்சரியமாக அப்படியே ரொம்ப பிரமிச்சு பார்க்கலாம் முடியல. ஐயோ ரிஸ்க் எதுனா ஆகிட போகுது அப்படின்ற அந்த இதுதான் வருது. நான் பார்த்துருக்கேன் நிறையா அவனுடைய இதெல்லாம் பார்த்துருக்கேன். நல்ல பையன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஒழுங்கினமான பையனாக தெரியல. பட் அவனுக்கு மைண்ட் செட்டில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வாகனத்தை அப்படி ஓட்டுறதுல வந்து அவன் ப்ராக்டிஸ் ஆகி நிறைய விழுந்து வாரி இருப்பான்ல சின்னதில், அதெல்லாம் கஷ்டப்படாமல் வர முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படிலாம் கடந்து வந்தாலும் ரிஸ்க் எடுக்கிறான், அதை நான் பாராட்டுறேன். நான் அந்த ரிஸ்க் வந்து ஒரு அர்த்தமானதாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஒன்று. அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க? அவர்
அவருடைய சமீபத்திய அவருடைய திருமணம்.
நான் என்ன கேட்குறேன், இங்கே நிறைய பேர் இருக்கிறான், கல்யாணம் ஆகலைன்னா ஏன் கல்யாணம் ஆகலைன்னு கேட்டுனே இருக்கிறான்.
ஆ,
அது உங்களுக்கு அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறேன் இப்போ அநேகமாக நீங்கள் இல்லையா? கல்யாணம் ஆகலைன்னா எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம், எப்போ கல்யாணம், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறான். இதுக்குன்னே இருப்பானுங்க போல இருக்கு, டிசைன் பண்ண மாதிரி. இது அடுத்தது நீங்கள் என்ன அப்பா ஆயிட்டீங்களா, அடுத்தது அது ஒரு டியூட்டியாக எடுத்துக்கிறான்.
இந்த குழந்தைய எந்த ஸ்கூல்ல சேர்த்துருக்க?
நம்மளாம் அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. கல்யாணம் பண்ணோம்னா வந்து மொய் கவரை கொடுத்துட்டு வந்தோமா, அன்பளிப்பு கொடுத்துட்டு வந்தோமா அப்படின்னு நமக்கு கலந்து போயிடுவோம். ஆனால் சில பேர் வந்து இதே ஒரு வேலையாக வச்சுட்டாங்க, கல்யாணம் ஆகாத வரைக்கும் கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகலையான்னு.
கல்யாணம் ஆன பிறகு கேட்டால் என்ன அப்பா வாயிட்டியா அப்பா வாயிட்டியான்னு சொல்லி இது ஒரு டியூட்டியாகவே சில பேர் வச்சுருக்கிறான். அவங்கள மாற்ற முடியாதுன்னு வச்சுக்கலாம். அது சொசைட்டியாக அப்படி தான் இருக்குது. இது ஒரு வகையான ஒரு கியூரியாசிட்டி. இது என்னென்னா, அவன் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்றதை, இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுலே சில பேர் காலத்தை ஓட்டிடுறான்.
ஓகே.
நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, நம்ம எப்படி கடந்த கால வாழ்க்கை என்ன, நிகழ்கால வாழ்க்கை என்ன, எதிர்கால வாழ்க்கை என்னன்றதை மட்டுமே திங்க் பண்ணாங்கன்னா முன்னேறிட முடியும். பல பேருடைய பிரச்சனையே எனக்கு என்ன, அடுத்தவன் என்ன எப்படி இருக்கிறான், அடுத்தவன் என்ன சொத்துன்றான், அடுத்தவன் என்ன எங்கே படுக்கிறான், அடுத்தவன் என்ன வீடு கட்டுறான், அடுத்தவன் வந்து சொத்து சேர்க்குறான், அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா, இதை தான் பார்க்குறான். அதுதான் இப்போ இந்த சிக்கல். இந்த தம்பி சொல்கிறது என்னென்னா, அவனுக்கு வந்து அவன் விரும்பின பொண்ணை, அவனை விரும்பின பொண்ணை, அவன் விரும்பின பொண்ணை, அவனை விரும்பின பொண்ணை ttf Vasan கல்யாணம் பண்ணிட்டான். இதில் உங்களுக்கு என்னடா சிக்கல் நான் கேட்குறேன்.
அதான் அழகா இல்லை, முகம் சரியில்லை,
இது எதுக்குன்னு கேட்குறேன். எதுக்கு? அதுக்கு தான் அவன் கரெக்டாக பதில் கொடுக்குறான்.
இந்த பொண்ணு உனக்கு ஒர்த்தா இப்படின்னு
ஒர்த்தா? இதே நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே அழகுன்றதுக்கு என்ன ஸ்கேல் சொல்லுங்கள்.
எதுவுமே இல்லை.
அவன் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல் வச்சுக்க முடியுமா? நான் கேட்குறேன். ஆளாளுக்கு நீங்கள் ஒரு ஸ்கேல் வச்சுட்டு நீ அழகாக இருக்கியா, நீ முதல்ல உனக்கான ஸ்கேல் என்ன? இங்கே எல்லாருமே அழகானவங்க தான்.
கண்டிப்பா.
புரியுது சொல்கிறது? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அழகு, அவ்வளோதான். நான் ஒரு பொருளை நான் அழகாக இருக்குன்னு சொல்லி நேசித்தேன்னா அப்படி தான். எப்படி இந்த சொல்லுவாங்க இல்லையா, எப்படி மோனாலிசா படம், எப்படி மோனாலிசா படத்தோட ஸ்பெஷல் என்னென்னா, நாம் அதை அழுதுகிட்டே பார்த்தோம்னா நம்மளோட சேர்ந்து அழகிற மாதிரி அந்த படம் இருக்கும், சோகமாக இருக்கும். நம்ம சந்தோஷத்தோடு பார்த்தோம்னா அந்த மோனாலிசா படம் வந்து, மோனாலிசா படம் சந்தோஷமாக நமக்கு வந்து பிரதிபலிக்கும். அப்படி தான் இருக்கும் அது. அதுதான் ஸ்பெஷல் அது. அப்போ எவ்வளோ அந்த ஆர்ட் பண்ணவன் எப்படி இருப்பான்? மோனாலிசா படம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டில் வச்சுருக்கலாம். காரணம் என்ன? சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த முகம். துக்கமாக இருக்கும்போது துக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு ஓவியம் இன்னும் வரல அந்த மாதிரி. அதுதான் மோனாலிசா படத்தோட. நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, அவன் அவன் ரசிக்கிறான், அவன் விரும்புகிறான், அவன் வந்து மனம் முடிச்சிட்டான். இதில் உங்களோட ஒப்பீனியன் யார் கேட்டா? நான் கேட்குறேன். உங்களுக்கு ஏற்ற ஜோடியா இல்லை அவனை உசுப்பேத்தி விடுறதுக்கு. அவன் தெளிவாக இருக்கிறான், அது வேறு விஷயம். யார் ttf Vasan வந்து அவன் தெளிவாக இருக்கிறான். அவனை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து இது பண்ண முடியாது. ஆனால் இது போன்ற நபர்கள்னால என்ன நடக்கும் தெரியுமா சித்தார்த்? குடும்பத்தை உடச்சி விட்ருவானுங்க.
கண்டிப்பா.
ஒரு
காதல் வீடு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காதலை உடச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
இல்லைம்மா, அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸை உருவாக்கிடுவானுங்க.
ம்.
என்னன்னா, எல்லாரும் சொல்கிறாங்க எனக்கு வந்து ஏற்ற ஜோடி. இப்போ அந்த பொண்ணுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும், இவனுக்கு வந்து ஒரு உயர்வு மனப்பான்மை வந்துடும். இது அது வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இங்கே சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ரெண்டு காம்ப்ளெக்ஸும் வந்துடும். அப்போ என்ன ஆகும்?
ஒரு பக்குவம் இருக்குது அவன்கிட்ட. அவன் சொல்கிறான், உங்களுக்கு என்னடா கஷ்டம், ஏன் எங்கள் வந்து இப்போ வந்து நான் என் மனைவி எனக்கு அழகாக இருக்கிறா, உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு அவன் தெளிவாக இருக்கிறான். ஆனால் இதே வந்து வேறு யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்ச நாள் அந்த இது வந்துடும், அந்த காம்ப்ளெக்ஸை உருவாக்கிடுவாங்க.
காம்ப்ளெக்ஸ் உருவாக்கிறவங்க அவங்க இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
என்ன சார் அவ்வளோ அழகாக இருக்கிறாரு, அவர் எப்படி இருக்கிறாரு, அவர் என்ன சார் வந்து அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு வார்த்தைகள் வந்த உடனே அங்கே அங்கே அந்த பிரேக் ஆகிரும்.
நல்லா போய்கிட்டு இருக்க ரிலேஷன்ஷிப்பை
அதுக்கப்புறம் சின்ன சின்ன கருத்து வேற்றுமை வந்ததுன்னா அங்கே வந்து பிரதானமாக வந்து நிற்க, எது வந்து நிற்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வார்த்தைகள் வந்து நிற்கும். அன்னைக்கு அவரே சொன்னார், அன்னைக்கு இவரே சொன்னார், அன்னைக்கு அவங்களே சொன்னாங்க, உனக்கு ஏற்ற ஜோடியே இல்லைன்னு சொன்னாங்க, நான் உன்னை அழகு கூட பார்க்காம நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நீ நான் எனக்கு ஈக்குவலாக அழகாக இருக்கியா அப்படின்னு. அழகெல்லாம் ஒன்றுமே கிடையாது சித்தார்த், நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு வாரம் ஜுரம் படுத்தோன்னு வச்சுங்க, இது இந்த கண்ணை ரெண்டும் உள்ளே போயிடும், இது கண்ணு ரெண்டும் உள்ளே போயிடும், இது அப்படியே இப்படி ஆயிடும் எப்படி.
அதான் அதான்
அதனால் அழகெல்லாம் ஒன்றுமே கிடையாது. புரியுதா சொல்கிறது? எல்லாருமே இங்கே அழகு தான். அழகுனா எல்லாருமே அழகு தான்.
அதான் அவரே சொல்றாப்லையே, அழகு 20ல இருக்கும் 60ல போயிடும் அப்படின்னு.
ஆமாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே சொல்கிறேன், அழகு என்பது ஆபத்தானது. எது?
கண்டிப்பா ரொம்ப ஆபத்தானது.
அழகு என்பது ஆபத்தானது. அதனால் இதெல்லாம் வந்து என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். அந்த குழந்தை அழகாக தான் இருக்குது. நானே சொல்கிறேன், என் புள்ள மாதிரி தான் இருக்குது, அழகாக தான் இருக்குது. அவனுக்கும் அவனும் அழகாக தான் இருக்கான். ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லை.
ரெண்டு பேருமே அழகா இருக்காங்க.
இதில் வந்து பொறுக்கி பசங்களை நான் இவங்களை ஏதாவது நம்ம சொல்லிட போகிறது இருந்தால் கட்டுப்படுத்தி பேசிட்டு இருக்கிறேன். இது இந்த
இல்ல சார், ஆனா இந்த காம்ப்ளெக்ஸ் உடைக்க வேண்டிய தேவை இருக்கு சார். சில பேர்லாம் வந்துட்டு இப்போ இந்த இவங்கள விடுங்களேன், இப்போ வந்து சில பேர்லாம் வந்து ஒரு பொண்ணு மாநிறமாவோ இல்ல கருநிறமாவோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருப்பா இருந்தா அந்த பொண்ணு கலையாதான்ப்பா இருக்கிறான் அப்படின்னு ஒரு போற போக்குல பொது புத்தியில ஒண்ணு சொல்றாங்கல்ல.
இல்லை, அது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது, நான் வந்து கருப்பாக இருக்கிறேன், நான் அழகாக இல்லை, அப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நான்லாம் சில நேரங்களில் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, பொதுவாக வந்து இந்த வயதானவங்களை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து நமக்கு ஏஜ் ஆகிடுச்சு, இல்லை சிக்காயிட்டோம், நம்ம ரொம்ப சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், ஒரு வார்த்தை சொல்லுவேன், என்ன இருக்க இருக்க வயசு குறைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் அப்படியே அப்படியே சோகமாக பேசுகிறீங்க என்னன்னு கேட்டேன். ஆள் பிரிஸ்கா, அதான் நான் அப்படியே நான் சொல்லுவேன், ஆள் நல்லா தானே இருக்கீங்க, என்ன இருக்க இருக்க வயசு குறைஞ்சிட்டே இருக்குது, எனக்கெல்லாம் வயசு ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு வயசு குறைஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அது பொய் தான், சரிங்களா? ஆனால் நான் தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். காரணம் என்னென்னா, அவங்க சோர்ந்து இருக்கிறாங்க. ஐயோ நம்ம இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரிட்டையர் ஆன பீப்புள் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், வேலையிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க, இல்லை வந்து வயசு ரொம்ப மூப்பாயிடுச்சு, இல்லை சிக்கில் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்க போகிறோம்னு சொன்னால் அப்போ நான் சொல்லுவேன் இந்த வார்த்தையை. என்ன சொன்னேன், இந்த இடத்துல பொய் தேவை. சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ பொய், இந்த இடத்துல பொய் தேவை. நான் சொல்லுவேன், என்ன ஆள் நல்லா தான் இருக்கீங்க, இருக்க இருக்க வயசு குறைஞ்சிட்டே இருக்குது உங்களுக்கு, இப்போ எனக்கெல்லாம் வயசு ஆகிட்டே இருக்குது, உங்களுக்கு வயசு குறைஞ்சிட்டே இருக்குது, ஆள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா முன்னை விட இளமையாக இருக்கீங்க, ஆள் ஸ்லிம் ஆகிட்டீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அது பொய் தான். ஆனால் அந்த பொய் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக வைக்கும். அவரே சொல்லிட்டாருங்க என்னன்னு, சேகரோட வந்தார், அதை சொல்லியிருக்கிறார் ஒருத்தர். சேகரோட வந்தார், நீங்கள் சொன்ன மாதிரி தான் சொல்கிறாரு, அவரும் என்ன மாதிரி சொல்லியிருப்பார் போல இருக்கு. சேகரா சொன்னார், அதான் ரொம்ப ஆச்சரியம். என்னன்னா சொன்னார், நான் ரொம்ப இளமையாக இருக்கீங்க, வயசு இருக்க இருக்க வயசு திரும்பிட்டே இருக்குது, அதில் அவங்க ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அந்த முகத்தில். அதை சொன்ன உடனே அவங்க முகமே மாறும்.
புத்துணர்ச்சி கிடைக்கும்.
ஆமாம், என்னன்னு கேட்டால் வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அப்படி பேசணும். அதை விட்டுட்டு வந்து கேட்டிங்கன்னா வந்து நெகட்டிவ் வார்த்தைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து அவாய்ட் பண்ணணும். ஒருத்தர் கல்யாணம் பண்ணி போகிறீங்க, பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. கல்யாணத்துக்கு போகிறீங்க, சாப்பாடு போடுறாங்க, சாப்பாடு எப்படிங்க நல்லா இருந்துங்க, நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருந்து சொல்லணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதான் அதான்.
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது தம்பி. அந்த விஷயம் நான் சொல்கிறேன், ttf வாசன் பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கிறேன், அவனை கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. ஆனால் நான் என்ன கேட்குறேன், இந்த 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 மாதிரியான பொறுக்கிகள் நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரியான பொறுக்கிகள் நான் எதை சொல்கிறேன்னா, இந்த கல்யாணம் ஆகலைன்னா எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம் கேட்குறானுங்களே, கல்யாணம் ஆகிட்ட பிறகு எப்போ குழந்தை பிறக்கலாம் எப்போ குழந்தை கேட்குறானுங்களே, இந்த மாதிரி நபர்களை சொல்கிறேன். அப்புறம் வந்து ஒப்பீனியன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டால், பொண்ணுக்கு இது ஜோடி இவர் சரியில்லை அவர் சரியில்லை.
அது மேட்ச் ஆகலை, பார்க்கறது நல்லா இல்லை.
நான் என்ன எதுக்குடா உங்களுக்கு இந்த வேலை, எதுக்கு? அந்த பையனுக்கு எவ்வளோ மனசு வந்து அவனுக்கு வந்து ஒரு பெயின் இருக்கும்.
கண்டிப்பா
ஆனால் அதை அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பக்குவமாக வந்து ஹேண்டில் பண்ணி அந்த பொண்ணை எப்படி தேத்துறான் பாருங்க. உண்மையிலேயே அந்த பொண்ணு கொடுத்து வச்ச பொண்ணு யார், அந்த ttf வாசனுடைய மனைவி வந்து உண்மையிலேயே வந்து அந்த பொண்ணு இப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் தன்னை தாங்கி பிடிக்கிறான்ல, எது தன்னை வந்து ஒருத்தர் யாரோ ஒருத்தர் ஒரு 10 பேர் 100 பேர் கமெண்ட்டில் வந்து ஜோடி பொருத்தம் இல்லைன்னு சொன்னாலும் கூட என் மனைவி ராய்வா எனக்கு அழகாக இருக்கடா அப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்களா.
TTF வாசனோட ஒய்ஃப்
அதில் தான் டிடி உண்மையிலேயே அவனை பார்க்க எனக்கு உண்மையிலேயே இந்த கண்டென்ட் பேசணும்னு ஆசைப்பட்டேன் சித்தார்த்.
அந்த விட்டு கொடுக்காத மனசு தான் அழகு
உண்மையிலேயே இதை பார்த்த உடனே நான் அந்த ரீலில் பார்த்தேன். இதை பார்த்தோம்னா இதை பேசணும், அந்த சப்ஜெக்ட் பேசணும், எவ்வளோ விஷயம் பேசுகிறோம் நம்ம.
சார். கூடவே இந்த மாதிரி சில பேர்லாம் இருப்பானுங்க சார்.
இது மாதிரி ttf vasan மாதிரி பல பேர் வந்து ஒரு இப்போ நான் சொல்கிறாங்கல்ல, bike ஓட்டுறதை வந்து தப்பான உதாரணம் ஆயிடுச்சுலாம் சொல்கிறாங்க இல்லையா. ttf vasan சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு யாரெல்லாம் வந்து இந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கிறான்ல, இந்த தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறான்ல, அவன்லாம் வந்து ttf vasan மாதிரி மாறணும்.
ரொம்ப உயர்ந்து நின்ட்டான்.
இப்படிப்பட்டவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவியை சந்தோஷமாக வச்சுருப்பான். இப்படிப்பட்ட கேரக்டர் உள்ளவங்க தான். ஸோ அந்த மாதிரி ttf vasan மாதிரி இது ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம். உண்மையிலே வந்து எனக்கு என்னுடைய வாழ்த்து ttf வாசனுக்கும் அவருடைய துணைவியார் மனைவியான அந்த பொண்ணுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.